அமெரிக்காவை சேர்ந்த ஒரு இளைஞர் பாவப்பட்டு ஒரு குழந்தைய காப்பாற்ற ட்ரை பண்ணும்போது அவர்கிட்ட நஷ்ட ஈடு கேட்டு பெரிய பஞ்சாயத்தே பண்ணியிருக்காங்க. உங்களால நம்ப முடியுதா? ஃபுல்லா என்னன்றதை வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது JasonMiller அப்படின்ற ஒரு அமெரிக்கன் இளைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மொட்டை மாடியில குடியிருக்கும் போது அங்கேருந்து ஒரு குழந்தை தவறி விழுகும்போது இவர் காப்பாத்திருக்காரு. அந்த குழந்தையுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சேர்ந்துட்டு குழந்தைக்கு இவர்னால தான் காயம் ஏற்பட்டிருக்கு, அதனால கண்டிப்பா இவர் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் காசு கேட்டதாகவும், அதுக்கு கவர்மெண்ட் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்மா உன் குழந்தைய அவர் தான் காப்பாத்திருக்காரு, உன்னால அவருக்கு மன உளைச்சல் ஆகுது, அவர் அழு அழுன்னு அழுதுருக்காரு, நீங்க தான் $30,000 அவருக்கு கொடுக்கணும்னு தீர்ப்பு வழங்கினதாகவும் சொல்லப்படுது. பட் இந்த விஷயம் வேக வேகமா பரவி தமிழ் வேற லாங்குவேஜஸ் எல்லாத்துலேயும் பரவுது. அமெரிக்கன் ஃபேக்ட் செக் நிறுவனம், அதாவது உண்மைத்தன்மையை அறியக்கூடிய நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, அதில் காட்டப்படுற வீடியோவில் பார்த்து 2019 எடுக்கப்பட்டது, இப்போ நடந்ததே கிடையாது, JasonMiller அப்படின்ற ஒரு பெயரே கிடையாது, இது ஃபேக் வீடியோ, நிறைய ஏஐ வச்சு இங்கிலீஷில் பேசுகிற மாதிரி வீடியோக்களை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க, அது உண்மைத்தன்மையே இல்லாமல் மக்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு உண்மையே நடக்கலை, அந்த குழந்தையே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் காட்டப்படக்கூடிய வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்கனவே உண்மையாக நடந்தது 2019 டைம்லையா. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய விஷயம் ஏஐ வாய்ஸு, அதில் காட்டப்படுற எல்லாமே வந்துட்டு நடக்கலை, அப்படி ஒரு விஷயம் நடந்த கற்பனை புனைவு மாதிரி இருக்குது, பட் வைரல் ஆயிடுச்சு, இது பெரிய பிரச்சனை. இந்த மாதிரியே நடந்துட்டு இருந்துச்சுன்னா தேவையில்லாத இஷ்யூஸ் வரும். இது அமெரிக்கான்னு இல்லை, நம்ம ஊர்லேயும் நடக்கலாம், இந்த கோவிலுக்கு போனால் அப்படி நடக்கும், அந்த ஊருக்கு போனால் இப்படி நடக்கும்ன்ற கதைகளில் இதுவும் ஒன்று தான். ஏன்னா இது பெரிய விஷயம், குழந்தைய காப்பாத்துறது சட்டம் சார்ந்து இருக்கு, அமெரிக்காவில் இப்படி நடக்குதுன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுடைய தன்மையை வந்து பாதிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.